ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கவிதாவோட வணக்கம். என்னடா திருப்பி ரோடெல்லாம் மார்க்கெட்டெல்லாம் போய் சுற்றினாலா? ஐயையோ, நான் போய் சுற்றலை. ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், பூ மார்க்கெட்டுக்கு போய் எங்கள் அண்ணா கூட நான் பட்ட பாட எனக்கு தான் தெரியும் இல்லை, அந்த அண்ணா கூட நம்பி நான் திருப்பி வண்டியில் ஏற மாட்டேன், ஏறி போனால் என்னை சுற்று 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 சுற்றுன்னு சுற்ற வைப்பாருன்ற பயத்தில், அக்கா நீ நாளும் தெரிஞ்சவ, எல்லாம் உனக்கு தெரியும், அதனால் நீ போக்கா கூட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவை கூட அனுப்பிச்சிட்டு போகிறதும் போகிற வரும்போது ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எப்படி இருக்குது ஏதா இருக்குன்னு காமிக்கணும்ல. எங்கள் ஏரியாவில் பெங்களூரில் எங்கள் ஏரியாவில் எப்படியெல்லாம் பிள்ளையார் விற்பாங்க, என்னெல்லாம் விற்பாங்கன்னு அப்படியே ஒரு போ காமிச்சிருவோம் ஒரு வீடியோ எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு நானும் அக்கா கிட்ட கேமராவில் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, சாரி மொபைலில் எடுத்துகிட்டு வானோடனே எடுத்துகிட்டு வந்துட்டு எங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு எவ யார் வந்தாருன்னு சொல்லுங்கள். இந்த கௌரி அம்மாவே நூறுரூபாவாம், இந்த சைஸ் இருக்கிற பிள்ளையாரெல்லாம் முந்நூறுரூவாவாம். அப்படியே கொஞ்சம் முன்னே வந்தா இந்த பிள்ளையாரெல்லாம் ஏழ்நூறு எட்நூறு அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் நாங்கள் இந்த மாதிரி பிள்ளையார் வைக்க மாட்டோம், எங்கள் வீட்டுக்கு வர பிள்ளையார் வேறு மாதிரி இருப்பார். இவங்கெல்லாம் அச்சி பிள்ளையாருன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இவங்கள. இவங்க அந்த மாதிரி. ஆனால் எங்கள் வீட்டுக்கு வர பிள்ளையார் இப்படியெல்லாம் இருக்க மாட்டார். இந்த பிள்ளையாரெல்லாம் கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்களாம் கலர் பிள்ளையாரெல்லாம். இங்கே இருக்கிறாங்க பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு வர பிள்ளையார்கள் இப்படி தான் இருப்பாங்க. இதில் தான் ஒன்று எங்கள் வீட்டுக்கு அக்கா அவங்க கொண்டு வந்தாங்க. யார் எவ்வளோ ரேட்டு கொடுத்தீங்க எது கொடுத்தீங்கன்னு கமெண்ட் போடுறவங்களுக்கு மட்டும் நான் ரேட்டை சொல்லுவேன். எங்கள் வீட்டுக்கு வந்த செல்ல பிள்ளையாருக்கு நான் கொடுத்த பணம் எவ்வளவு என்று செஞ்சவங்களுக்கு ஒரு வழியாக எங்கள் அக்கா சுற்றி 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 சுற்றி, ஆனால் அவளுக்கு எங்கள் அண்ணா செட் ஆகிடும். எனக்கா ரெண்டு பேரும் ஒரே ராசி ஒரே இது இல்லைங்களா, அதனால் அவங்க ரெண்டு பேருக்கு எவ்வளோ சுற்றினாலும் பிடிக்கும். நமக்கெல்லாம் சுற்றுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். என்னைய பார்த்தா உங்களுக்கு தெரியும் நான் சுற்றுறவளா இல்லையா என்று. நான்லாம் போனோமா பார்த்தோமா வாங்கிட்டு வரணும், அவ்வளோ நல்ல பொண்ணு நான். இவங்கெல்லாம் அப்படி இல்லை, சுற்றி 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 ஒரு வாழைக்காக்கு ஒரு கொத்தமல்லி கட்டுக்கே அந்த பாடுபடுத்தினவர் இந்த விநாயகர் வாங்கிறதுக்கு எந்த பாடுபடுத்துவாருன்னு யோசனை பண்ணி பாருங்க. கண்ணு சரியில்லை, மூக்கு சரியில்லை, அங்கே சொட்டேன் இங்கே சொட்டேன்னு ஒரு வழியாக ஏதோ ஒன்று பார்த்து வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு செல்ல பிள்ளையார் இதோ வரார் வரார் பாருங்கோ, எங்கள் வீட்டுக்கு வந்த விநாயகர் யார் என்று பாருங்க, வாங்க வாங்க, வாடி செல்லக்குட்டி வாடி செல்லக்குட்டி வெளியே வாடி, இந்த அக்கா இருக்கும்போது உனக்கு என்ன கவலைன்னு நான் அவரும் கூப்பிட, வாடு வா உங்கள் வீட்டுக்கு நான் தான் வந்திருக்கிறேன் வா நான் அவரும் எங்களை சொல்ல, அவர் ஆர்த்தி எடுத்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வரவேற்றாரு. பாருங்க எப்படி இருக்கிறாரு நீட்டுன்னு. ஒரு வழியாக இவர் தான் எங்கள் வீட்டுக்கு செட் பண்ணி வந்துட்டார். அவருக்கு ஓரளவுக்கு டெக்கரேஷன் பண்ணி நானும் கொஞ்சம் டெக்கரேஷன் ஆகிட்டு, அவருக்கு பிறந்த நாள்னால் நானும் வரணும் இல்லை அப்படின்னு நல்லா டெக்கரேஷன் ஆகிட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை போற்றி எல்லாம் போட்டு ஒரு வழியாக பூஜை முடிக்கிறதுக்கு பதினோரு மணி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா கிட்ட பூஜை முடிக்கிறதெல்லாம் பதினோரு மணியெல்லாம் பெரிய விஷயம். எங்கள் அம்மாலாம் மூணு மணி நாலு மணிக்கு பூஜை பண்ணவங்க. இப்போ பதினோரு மணிக்கெல்லாம் நான் சமையல் முடித்து முடிக்கிறது ஒரு பெரிய அதிசயம். இதெல்லாம் எங்கள் அப்பா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். ஏன்னாக்கா அவர் இருக்கும்போதெல்லாம் எங்கள் அம்மா பூஜை பண்ணுற டைம் ஒரு மணிக்கு மேலே தான். ஒரு மணி கூட ஓரளவுக்கு கொஞ்ச நாள் தான். அதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா பிள்ளையார் பண்டிகை பூஜை பண்ணுறதெல்லாம் மூணு மணி நாலு மணி அஞ்சு மணிக்கு கூட பண்ணியிருக்கலாம்லாம்.
அப்போல்லாம் நாங்கள்லாம் செஞ்சுருக்கோமா வேலை? நாங்கள் ரோடு ரோடாக எந்த ரோட்டில் எந்த பிள்ளையார் வச்சுருப்பாருன்னு ரோடு ரோடாக போய் பிள்ளையார் பார்த்துன்னு உக்காந்துருப்போம். தவிர எங்கள் அம்மா அன்றைக்கி ஒன் டே எங்கள் அம்மா செஞ்சிச்சுல, அதனால் அஞ்சு மணியில் ஆறு மணி கூட ஆகும், தப்பு இல்லை. இப்போ நாங்கள்லாம் இருக்கிற தொட்டு கொஞ்சம் சீக்கிரமாக, இப்போல்லாம் ரொம்ப சீக்கிரம். இன்றைக்கி பதினோரு மணிக்கே எங்கள் வீட்டில் பூஜை ஸ்டார்ட் ஆகி ஒரு வழியாக பூஜையை முடிச்சுட்டு அர்ச்சனை உள்ளே நான் தான் பண்ணேன். வெளியே ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எங்கள் அக்கா பண்ணியிருப்பார். அதனால் ஆனால் இப்போது உள்ளே எங்கள் அக்கா பண்ணது வெறும் பதினாறு போற்றி தான். ஆனால் நான் பண்ணது இப்போது ஆயிரத்தி எட்டு போற்றியை போட்டு அவருக்கு தேங்காவை உடைச்சி ஒரு வழியாக பூஜையை முடிச்சிட்டோம். எத்தனை மணிக்கு? பதினோரு மணிக்கு முடிச்சிட்டோம். எங்கள் வீட்டு பிள்ளையார் எப்படி இருக்கிறாரு? டெக்கரேஷன் எல்லாம் நாங்கள் தான், நான், அக்கா, அண்ணா எல்லாரும் சேர்ந்து பண்ணோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு டெக்கரேஷன் பிடிச்சா ஒரு லைக்கை போடுங்க. அப்புறம் பிள்ளையாருக்கு என்ன ரேட்டு கொடுத்தேன்னு கேட்டிங்க கேட்போன்னு கேட்கணுன்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா பூஜை பண்ணுவாங்க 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 பாருங்கள் எப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு. எங்கள் அம்மா பூஜை பண்ணுறதே ஐயர் கூட கொஞ்சம் கெட்டார் தான், ஐயர் மாதிரி பண்ணுவாங்க எங்கள் அம்மா. அப்புறமேட்டு ஒரு வழியாக உள்ளே வெளியே எல்லாம் பூஜை பண்ணி நல்ல வேளை சீக்கிரமாகவே ஒரு பதினொன்றரை மணிக்கே நாங்கள்லாம் நாஷ்டாவே பண்ணிட்டோம். அதனால் சமையல் வேணாமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு எடு, ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் சமையல் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கு எப்படியும் மூணு மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா உட்கார வைக்கலான்னு பார்த்தா எங்கள் அம்மா இந்த வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு கடைசி வரைக்கும் நான் இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது ஒரு மணி இருக்கும். அது வரைக்கும் கூட எங்கள் அம்மா உக்காந்த பாடு தெரில எனக்கு. ஒரே நிமிஷம் சமையலே முடிச்சுட்டு உக்காருவாங்கன்னு நினச்சாருன்னு நினைக்கிறேன். பாருங்க எங்கள் வீட்டு பிள்ளையார் டெக்கரேஷன் எப்படி இருக்குது. பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை போட்டு விநாயகா போற்றி, ஜெய் விநாயகா, இல்லை வக்ரதுண்டா அப்படின்னு போட்டுடுங்க. வேற என்ன கேட்க போகிறோம்? ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா, இந்த கவிதாவை பிடிச்சிருந்தா, கவிதாவை பிடிக்குதோ இல்லை இந்த பிள்ளையாரை பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை போடுங்கப்பா பத்தும். வேற ஒன்றும் எனக்கு தேவையில்லை, ஒரே ஒரு லைக்கை போடுங்க. இந்த பிள்ளையாரோட ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு உண்டு உண்டு, வேற ஒன்றும் இல்லை. இதோட எல்லாரும் பூஜையை முடிச்சு எங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு ஒரு வழியாக வந்து உக்காந்துட்டார். இவர் பர்த்டே வருதுன்னு ஒரு வாரமாக நாங்கள் பட்ட பாடு இருக்குதே. இவருக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பர்த்டே வருதுன்னு நம்மளுக்கு இங்கே திண்டாட்டம் தான். எப்படி எப்படியோ வீடெல்லாம் க்ளீனப் பண்ணு, தொடி பொடின்னு ஒரு வழியாக இவருக்கு உக்கார வச்சு பூஜை பண்ணிட்டோம் பாருங்கள் வெற்றிகரமாக. அடுத்தது நான் பூஜை பண்ணுவேன். நான் பூஜை பண்ணும்போது பாருங்கள் எப்படி பண்ணுவேன்னு. நான் பக்தியோடு தான் பண்ணுவேன். இருந்தாலும் எங்கள் அம்மா மாதிரி ஸ்லோவாலாம் பண்ண மாட்டேன், ரொம்ப ஸ்பீடாக பண்ணிவிடுவேன். எடுத்தோமா முடிச்சோமான்னு பண்ணிவிடுவேன். எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு லேட்டாக பூஜை பண்ணாதான் சந்தோஷம். இவ்வளோ சீக்கிரம்லாம் பூஜை ஆனால் எங்கள் அம்மா கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி காலையில் பிள்ளையாருக்கு கூட சரி, வெளி பிள்ளையாருக்கு கூட எனக்கு நம்ம பார்த்தோமில்ல இன்னொரு வீடியோவில், அவருக்கு மட்டும் ஆறு மணிக்கெல்லாம் பூஜை பண்ணாதான். இருந்தாலும் ஏழு மணிக்கு பண்ணது ஒரு சந்தோஷம்தான். அப்புறம் என்னோடய ட்ரெஸ், கவிதாவோட ட்ரெஸ்ஸை பாருங்கள். புது ட்ரெஸ்ஸு தான் அதான். நான் இப்போ எடுத்தது இல்லை, இது ஏற்கனவே பொங்கலுக்கு எடுத்தது. நான் இவ்வளோ நாளாக தள்ளிட்டு தச்சிருந்து போன மாதம் தச்சு வச்சேன். சரி, வர மாதம் பண்டிகை வருதுல்ல, நம்ம பிள்ளையார் மட்டுமா வேஷ்டி புதுசாக கட்டுவார், நம்மளும் ஒரு புது சொக்கா இந்த வருஷம் போட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதமாக பத்திரமா வச்சிருந்து புது ட்ரெஸ்ஸு இன்றைக்கி தான் போட்டேன். என் ட்ரெஸ்ஸு எப்படி இருந்துச்சு? இந்த புரிய பிள்ளையாரோட அருள் உங்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நான் எல்லாருக்காகவும் வேண்டிக் கொண்டேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விருப்ப விடைபெறுவது உங்கள் கவிதா பெங்களூரிலிருந்து. நன்றி, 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 வணக்கம். எப்படி இருக்கிறாருன்னு ஒரு லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.